நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க மக்களுடைய பிரச்சனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு மக்கள் அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும் இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு உயிர் நதி பாலாறு இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு அந்த பாலாரை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல சுரண்டிட்டாங்க கொள்ளை அடிச்சுட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க மோசம் பண்ணிட்டாங்க இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம் ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க நான் வந்து எதுவும் போற போக்கில் எதுவும் அடிச்சு விடலங்க ஆதாரத்தோட தான் சொல்றேன் அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல கொள்ளை அடிச்சிருக்காங்க சோ ஆக மொத்தம் இதெல்லாம் அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா ரொம்ப நாலாயிரத்தி கम्मीதான் முப்பது கோடி கम्मीதான் இல்ல இதுக்குலாம் அவங்க ஆதாரம்லாம் கேட்க முடியாது ஏனா இந்த ஆதாரம்லாம் ஆல்ரெடி கோர்ட்ல இருக்குது அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச சில நல்லவர்கள் அவங்க அடிச்ச அந்த கொள்ளையெல்லாம் தாங்க முடியாம வெளியில வந்து சொன்ன அந்த ஆதாரங்கள் இதெல்லாம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால இது சம்பந்தமா ஆதாரங்களை கூடலாம் அவங்க கேட்க முடியாது மணலை கொள்ளையடிச்சா நீர்நிலைகள் அழியும் ஏரி குளம் கண்மா எல்லாம் அழியும் இதெல்லாம் அழிஞ்சா விவசாயம் அழியும் விவசாயம் அழிஞ்சு போனா விவசாயிகள் அழிஞ்சிருவாங்க ஆக மொத்தம் நாம் எல்லாரும் மொத்தமா அழிஞ்சு போக வேண்டியதுதான் இப்படி மேலிருந்து கீழே வரைக்கும் ஒரு கட்சியை சிண்டிகேட் போட்டு கொள்ளையடிக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறீங்களா மக்களே இதே காஞ்சிபுரத்தோட உலக பெருமை நம்ம பட்டும் கைத்தறி துணியும் அதை தயாரிச்சு தயாரித்து நெசவாளர்களும் தான் காஞ்சிபுரம் பட்டுன்னு சொன்னா உலகத்துக்கே தெரியும் ஆனா அதை தயாரிச்சு கொடுக்கிற நெசவாளர்கள் நிலை என்ன தெரியுமா வறுமை துன்பம் கந்துவட்டி கொடுமை பட்டு கைத்தறிக்கு கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு பருத்தி கைத்தறிக்கும் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு சுமார் நாற்பதாயிரம் பேர் அதில் உறுப்பினர்களா இருக்கிறாங்க அது போக சாய தொழில் தரிப்பட்டறை தொழில் இதை நம்பி நாற்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு ஆனா அவங்களோட ஒரு நாள் கூலி எவ்வளவு தெரியுமா வெறும் ஐநூறு ரூபா தான் அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு போராடி போராடி பார்த்து ஒண்ணு நடக்கல இதோட அவங்க கஷ்டம் முடிஞ்சுதா வடகிழக்கு பருவமழை அந்த ஐநூறு ரூபாய் கூலிக்கும் வேட்டி வச்சிடுச்சு எப்படி விவசாயிகள் டெல்டா மாவட்டங்களை மழையால பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள கண்டுக்காம எப்படி இந்த அரசாங்கம் கை அதே மாதிரி நெசவாளர்களும் அடுத்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதான் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ கட்டியிருப்பாங்க போல அது இன்னும் புதுப்பிக்க கூட சொல்லுவாங்க அந்த லேண்ட் வந்து இருக்குது நான் கேக்குறேன் ஒரு கவர்மெண்ட்னால வேற ஒரு நல்ல இடத்தை தேர்வு செஞ்சு ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர முடியாதா யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை அதுதான் பிரச்சனை அடுத்து பாலாஜாபாத் பக்கத்தில் அவலூர் ஏரி இருக்கு அது பாலாற்ற விட உயரமா இருக்கு அதனால என்ன ஆகுதுன்னா ஆத்து தண்ணி ஏரிக்கு போக முடியாம போயிடுது அதை சரி பண்ணி அந்த இடத்துல ஒரு தடுப்பணையை கட்டினா ஏரி நிறைய தண்ணி நிற்கும் அப்படி நின்னா அவளூர் மட்டும் ஆசூர் உட்பட இன்னும் எத்தனை கிராமங்கள் எத்தனை ஏக்கர் விவசாயம் நல்லா நடக்கும் இதுக்கு இன்னும் எத்தனை மக்கள் கோரிக்கை கொடுக்கணும் மக்கள் போராடணும் இந்த பிரச்சனை அதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் பரந்தூர் ஏர்போர்ட் கட்டுற பிரச்சனையும் இருக்குது அந்த பிரச்சனையில கண்டிப்பா நாங்க விவசாயிகள் பக்கம் தான் நிற்போம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த கவர்மெண்ட் பரந்தூர் விவகாரத்தில் எங்களுக்கோ இல்லை விவசாயங்களுக்கோ எந்த விதமான காரணங்கள் சொல்லி எஸ்கேப் ஆகவே முடியாது